குரக்கன் கஞ்சி ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மூட்டு வலி, முழங்கால் வலி இருந்தால் இப்படி செய்து வீட்டில் சாப்பிடுங்க. சில பேருக்கு குரக்கன் புட்டு பிடிக்காது. இப்படி பனங்கட்டி போட்டு கஞ்சி காய்ச்சி குடிங்கோ. ம் தேங்காய் பால் விடாமல் செய்யலாம் டேஸ்ட். நேச்சூடோட குடிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ராகி கஞ்சி, அதாவது குரக்கன் கஞ்சி அல்ல களிகன்னு சொல்லலாம். இப்போ நம் முன்னோர்கள் இப்படித்தான் இந்த ராகி பால் எடுத்து மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு எடுத்து கஞ்சி காய்ச்சி குடிப்பார்கள். இதை நாளைக்கு அரைச்சி குரக்கன் பால் கஞ்சி செய்ய போகிறேன். இப்போ குரக்கன் அரிசி இது நான் வந்து நைட்டு ஊற போட்டு நான் ஊற போட்டு இப்போ கழுவி போட்டு நல்ல தண்ணியில் வச்சிருக்கிறேன். இப்போ அரை கப் குரக்கன் அரிசி போட்டு நான் இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அடித்து பால் எடுப்போம். இப்படி நல்லா அரைக்க வேணும். அரைச்சி போட்டு இதை வடிகட்டில் வடிக்கணும்.
சக்கையை எறியலாம் வழியில். இப்போ குரக்கன் பால் ரெடி. இப்போ டேஸ்ட்டுக்கு ஒரு pinch of salt போட்டுக்கொள்கிறேன், உப்பு. இப்போ இது வந்து பனங்கட்டி. இப்போ பனங்கட்டி வருது பல்மேரா ஜக்கரி. இது பதிமூன்று டாலர் ஒரிஜினல் பனங்கட்டி. இப்போ அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி சாதுவாக சூடு வரணுன்னே இப்போ இந்த ரெண்டு பனங்கட்டியை போட்டு கரைப்போம். இப்போ சர்க்கரை போட்டால் நீங்கள் கரைக்க தேவையில்லை.
அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் விடுறேன். இப்போ சர்க்கரை கரைஞ்சிட்டுது. நான் பனங்கட்டி தான் போடணும். இப்போ குரக்கன் எடுத்து வச்ச குரக்கன் பால். இப்போ பால் கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், கொஞ்சம் பெப்பர் தூள், மிளகு தூள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மிளகு தூள் ஏலக்காய் பவுடர் போட்டால். இந்த குரக்கன் கஞ்சி வந்து நல்ல ருசியாக இருக்கும். இந்த குரக்கன் கஞ்சி வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி எல்லாத்துக்கும் இதை குடிச்சு பாருங்கோ, எல்லாம் சுகப்பட்டுரும். அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நான். இப்போ குரக்கன் கஞ்சி ரெடி. நெய் விட்டபடியே அந்த கஞ்சி வந்து அடிப்பிடிக்கல. இப்போ கொஞ்சம் மிளகு தூள் போட்டபடியே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா சீரா தூளும் போடலாம்.
இந்த குரக்கன் கஞ்சி மாதிரி இப்படி குரக்கன் பால் எடுத்து நீங்கள் குரக்கன் அல்வாவும் செய்யலாம். அதுவும் ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ நம் முன்னோர் செய்யும் குரக்கன் பால் கஞ்சி ரெடி. உங்களை விருப்பம் வேண்டாம் தேங்காய் பாலும் விட்டு செய்யலாம். நான் தேங்காய் பால் விடையில.